أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கி கொண்டிருக்கக்கூடிய வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமி இருக்கின்ற அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளினால் ஹிஜ்ரி 1445ஆம் ஆண்டினை இன்னும் 2 தினங்களில் நிறைவு செய்து ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்க இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாமெல்லாம் இந்த ஜும்ஆவில் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பிறக்கவிருக்கின்ற இஸ்லாமிய புத்தாண்டை இந்த உம்மத்தினர்களுக்கு செழிப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியை அருளக்கூடியதாகவும் வல்லோன் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹிஜ்ரியை அடிப்படையாய் கொண்டு இது போன்று வருடங்களை கணக்கிடக்கூடிய ஒரு கேலண்டர் முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்பும் பெருமானாருடைய காலத்திலும் கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம் வரைக்கும் கிடையாது. அரபுகளுடைய ஒரு வழமை, ஒரு ஆண்டிலே ஏதேனும் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தால் அந்த நிகழ்வை மையப்படுத்தி அந்த நிகழ்வினை அடிப்படையாய் கொண்டு வருடங்களை கணக்கிடக்கூடியவர்களாய் ஆகியிருப்பார்கள்.
அல்லாமா ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் அவர்களுடைய பிள்ளைகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்டதை அடிப்படையாய் வைத்து கணக்கிடுபவர்களாய் இருந்தார்கள். அதற்கு பின்பு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய உத்தரவின் பெயரில் காபத்துல்லாவை கட்டி முடித்ததற்கு பின்பு காபத்துல்லா கட்டியதிலிருந்து ஆண்டுகளை கணக்கிடுபவர்களாக இருந்தார்கள். காபாவை கட்டியதிலிருந்து இத்தனாவது ஆண்டு இவர் பிறந்தார், காபாவை கட்டியதிலிருந்து இத்தனாவது ஆண்டு இவர் மரணம் அடைந்தார் என்று கணக்கிடுவார்கள். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு கூட அப்ரஹா என்பவன் யானைப்படையை திரட்டி கொண்டு காபாவை இடிக்க வந்த அந்த நிகழ்வை மையப்படுத்தி ஆமுல் ஃபீல், யானை ஆண்டு என்று கணக்கிடுபவர்களாயிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து நபித்துவம் பெற்றதற்கு பின்பு ஒரு ஆண்டில் நபிகள் நாயகத்தின் துணைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்தார்கள். நாயகத்தினுடைய அன்புக்குரிய சாச்சா அபூ தாலிப் இறந்து போனார்கள். இந்த இருவரும் இறந்து போன ஆண்டை முஸ்லிம்கள் ஆமுல் ஹுசுன், அது கவலைக்குரிய ஆண்டு, துக்கத்திற்குரிய ஆண்டு என்று பெயர் சூட்டி கணக்கிடுபவர்களாயிருந்தார்கள். இப்படி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம் வரைக்கும் இஸ்லாமிய காலண்டர் என்பது ஹிஜ்ரியை அடிப்படையாய் கொண்ட ஒரு ஆண்டு கணக்கீட்டு முறை என்பது இல்லாமல் இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் தான் முதல் முதலாய் இஸ்லாமிய காலண்டர் என்கிற ஒன்று உருவாக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பஸ்ராவுடைய ஆளுநராய் பொறுப்பேற்கிறார்கள். அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதுகிறார்கள். அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களிடமிருந்து நிறைய கடிதங்கள் எங்களுக்கு வருகின்றன, அவற்றில் நிறைய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன, ஆனால் ஆண்டுகள் அங்கே குறிப்பிடப்படவில்லை. பின்னாட்கள் அதை எடுத்து பார்க்கிற போது நிறைய குழப்பங்கள் நிலவுகின்றன. உங்களிடமிருந்து வரக்கூடிய உத்தரவை இந்த ஆண்டை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதா அல்லது வரக்கூடிய ஆண்டில் நடைமுறைப்படுத்துவதா என்கிற போன்ற பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் வருகிறது. எனவே உடனடியாய் இஸ்லாமிய காலண்டர் ஒன்றை, ஆண்டு கணக்கீட்டு முறை ஒன்றை நீங்கள் தயார் செய்யுங்கள் என்று கடிதம் எழுதி அனுப்புகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து எல்லா சஹாபிகளையும் ஒன்று கூட்டி ஆலோசனை மேற்கொள்கிறார்கள். 4 ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டன. முதல் விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை மையமாய் வைத்து ஆண்டுகளை கணக்கிடலாம் என்றார்கள். இந்த கருத்து மறுக்கப்பட்டது. காரணம், நாயகத்தினுடைய அழுத்தமான போதனை, எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் ஒரு முஸ்லிம் பிற மதத்தவர்களின் கலாச்சாரங்களுக்கு ஒப்பாய்விடக் கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தமாய் போதித்திருப்பதால் கிறித்துவர்கள் தங்களுடைய ஆண்டு கணக்கீட்டு முறையை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பை மையமாய் வைத்து அவர்கள் கணக்கிடுவதினாலும் வேண்டாம், நாயகத்தினுடைய பிறப்பை மையப்படுத்தி நாம் கணக்கிட வேண்டாம் என்று முடிவு செய்தார்கள். சரி, பெருமானாருடைய இறப்பை மையப்படுத்தி நாம் ஆண்டுகளை கணக்கிடலாம் என்கிற போது அதுவும் வேண்டாம் என்று மறுக்கப்பட்டது. காரணம், நாயகத்தின் இறப்பு என்பது இந்த உம்மத்திற்கு ஏற்பட்ட பேரிழப்பு. நாயகத்தின் மரணம் என்பது அது துக்கத்திற்குரிய ஒரு செய்தி, வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி. ஒரு ஆண்டின் துவக்கம் வருத்தத்தை நினைவு கூறக்கூடியதாய் துக்கத்தை எண்ணி பார்க்கக்கூடியதாய் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டாம் என்று மறுத்தார்கள். மூன்றாவது கருத்து, நபித்துவத்தை நாயகத்திற்கு வழங்கப்பட்ட 40ஆம் வயதில் வழங்கப்பட்ட நபிப்பட்டத்தை மையப்படுத்தி அன்றிலிருந்து வருடத்தை துவக்கலாம் என்கிற போது ஓரளவுக்கு இது சரியான கருத்தாக இருந்தாலும் அதைவிட சிறந்த கருத்து தெரிவிக்கப்பட்டது, ஹிஜ்ரத்தை மையப்படுத்தி ஆண்டுகளை கணக்கிடலாம். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் வழங்கப்பட்டது 40ஆம் வயதில் இருந்தாலும் அந்த நபித்துவம் முழுமை பெற்றது என்பது ஹிஜ்ரத்துக்கு பின்புதான். நாயகம் ஏன் இந்த உலகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்களோ அந்த நோக்கம் நிறைவடைந்தது என்பது ஹிஜ்ரத்துக்கு பின்பாகத்தான். ஹிஜ்ரத்துக்கு பின்புதான் நிறைய புரட்சிகளும் எழுச்சிகளும் நிகழ்ந்தன என்பதால் ஹிஜ்ரத்தை வைத்து ஆண்டுகளை கணக்கிடலாம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்மானிக்க எல்லா சஹாபிகளும் ஒத்துக்கொண்டார்கள், ஆமோதித்தார்கள். அன்றிருந்து இன்று வரை ஹிஜ்ரி கணக்கு துவங்குகிறது. 1445 நிறைவு செய்து 1446 நாம் அடியெடுத்து வைக்க இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹிஜ்ரத் என்பது ஒரு சாதாரணமான பயணம் அல்ல. நாயகத்தின் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஹிஜ்ரத் என்பது ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்குவதற்காக நாயகம் மேற்கொண்ட ஒரு புரட்சி பயணம் தான் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத்திற்கு பின்புதான் இஸ்லாத்தினுடைய எழுச்சி என்பது உண்டானது. ஹிஜ்ரத்துக்கு பின்புதான் இஸ்லாம் அசுர வளர்ச்சி பெற்றது என்று பார்க்கலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒரு டர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்புமுனை இழுக்கும் அல்லவா? இஸ்லாமிய வரலாற்றின் திருப்புமுனை என்று நீங்கள் தோன்றி எடுத்தால், துருவி பார்த்தால் இஸ்லாமிய வரலாற்றினுடைய திருப்புமுனை ஹிஜ்ரத்து தான்.
ஹிஜ்ரத்துக்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் 13 ஆண்டுகள் இஸ்லாமிய அழைப்பியல் பணியில் ஈடுபட்டார்கள், இஸ்லாமிய பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் முஸ்லிமானவர்கள் எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான். ஒரு 100 சொச்ச 200 சொச்ச நபர்கள் தான் முஸ்லிம்களாக இருந்தார்கள். ஹிஜ்ரத்துக்கு பின்புதான் 100 ஆயிரமாய் மாறியது, 1000 பல்லாயிரமாய் மாறியது. கடைசியில் ஹஜ்ஜத்துல் வதாவில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபிகள் திரண்டார்கள் என்றால், லட்சமாய் எண்ணிக்கை தொட்டது என்றால், மாறியது என்றால், அது எல்லாம் ஹிஜ்ரத்துக்கு பின்புதான் நடந்தது. வெறுமனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகளிடமிருந்து தன் உயிரை பாதுகாத்துக் கொள்ள, தற்காத்துக் கொள்வதற்காக மதீனாவை நோக்கி செல்லவில்லை. பெருமானார் பல்வேறு திட்டமிடுதல்களுக்கு பின்னால், பல்வேறு தூர நோக்கு சிந்தனைகளுக்கு பின்னால் தான் மதீனாவை நோக்கி கிளம்பினார்கள். ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கொண்ட பயணம் ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரத்தை ஒவ்வொரு முஃமினும் எண்ணி பார்க்க வேண்டும், நினைவில் நிறுத்த வேண்டும். அது தரக்கூடிய படிப்பினைகளை நம் வாழ்க்கையில் எடுத்து செயல்படுத்த வேண்டும். ஹிஜ்ரத் ஏராளமான படிப்பினைகளை தருகிறது. மிக முக்கியமாய் ஹிஜ்ரத் சொல்லித் தரக்கூடிய வாழ்க்கை பாடம், ஒவ்வொரு முஃமினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்து ஒரு பரீட்சையை வைப்பான். ஒவ்வொருவருக்கும் ஒரு பரீட்சை உண்டு. அந்த பரீட்சை எப்படி இருக்கும் என்றால், ஒரு பக்கம் நீ அல்லாஹ் ரசூல் வேண்டும் என்ற பாதையை தேர்வு செய்ய வேண்டும், அல்லது இந்த துன்யாதான் வேண்டும் என்கிற பாதையை தேர்வு செய்ய வேண்டும். இரண்டில் எது என்கிற பரீட்சையை அல்லாஹ் வைப்பான். அதில் உண்மையான முஃமின் மாத்திரமே எனக்கு அல்லாஹ் ரசூல் வேண்டும் என்கிற பாதையை தேர்வு செய்வார்கள். ஈமானுக்காக எதை வேண்டுமானால் இழத்த தயாராயிரு, ஆனால் எதற்காகவும் உன் ஈமானை இழந்து விடாதே என்கிற பாடத்தை தான், ஈமானில் உறுதியோடு இருக்க வேண்டும் என்கிற பாடத்தை தான் ஹிஜ்ரத் நமக்கு அழுத்தமாய் போதிக்கிறது. முதல் முதலில் ஹிஜ்ரத் செய்த சஹாபிகளில் ஒருவர் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்யலாம் என்கிற அறிவிப்பை வெளியிட்டவுடன் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் தன் குழந்தையும் அழைத்து கொண்டு ஒரு ஒட்டகத்தை மீது தூக்கி கொண்டு அமர்த்தியவர்களாய் அதன் மூக்கணாங்கயிறை பிடித்தவர்களாய் கிளம்பி விட்டார்கள் மதீனாவை நோக்கி. மக்காவிலிருந்து கொஞ்ச தூரம் தான் வெளியே போனாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கோத்திரத்தார்கள் பனு முகைரா என்கிற கோத்திரத்தார்கள் நேராய் வந்து விட்டார்கள். அபூ சலமாவை தடுத்து நிறுத்தியவர்களாய் கேட்டார்கள், அபூ சலமாவே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக உன்னுடைய குடும்பத்தை எல்லாம் அழைத்து கொண்டு மதீனாவுக்கு புறப்பட்டு விட்டாயா? போவதென்றால் நீ மட்டும் தனியாய் போக வேண்டியதுதானே. எங்கள் கோத்திரத்தை சார்ந்த, எங்கள் குடும்பத்தை சார்ந்த உம்மு சலமாவை அழைத்து கொண்டு ஏன் போகிறாய் என்று பேசியவர்களாய் ஒட்டகத்தின் மீது இருந்த உம்மு சலமாவை வேகமாய் பிடித்து இழுத்தார்கள். தரத்தரவென இழுத்து கொண்டு போகிறார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கை குழந்தையோடு இருக்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்த அபூ சலமாவுடைய கோத்திரத்தார்கள் வேகமாக அந்த இடத்திற்கு வந்தார்கள். வந்து தடுத்து நிறுத்தி பேசினார்கள். உம்மு சலமா, இது இந்த பெண்மணி உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர், உங்கள் கோத்திரத்தை சார்ந்த பெண்மணி, எனவே இவர்களை அழைத்து கொண்டு செல்ல உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த பெண்ணின் கரத்திலே இருக்கக்கூடிய குழந்தை எங்கள் வம்சத்தை சார்ந்த குழந்தை, எங்கள் குடும்பத்தை சார்ந்த குழந்தை, இந்த குழந்தை எங்களிடத்தில் தான் வளர வேண்டும் என்று அபூ சலமாவின் கோத்திரத்தார்கள் அந்த குழந்தையை பிடித்து இழுக்கிறார்கள். வரலாற்றில் எழுதுகிறார்கள், இழுத்த இழுப்பில் குழந்தையினுடைய எலும்பு முறிந்து போனது என்று எழுதுகிறார்கள். அந்த குழந்தை அழ அழ இழுத்து கொண்டு தாயிடம் இருந்து பிரித்து செல்கிறார்கள். ஒரு பக்கம் தாய் போகிறாள், இன்னொரு பக்கம் குழந்தை செல்கிறது. இரண்டிற்கும் நடுவிலே அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வது என்று தெரியாமல் கண் கலங்கியவர்களாய் நிற்கிறார்கள். அப்பொழுது அபூ சலமாவிற்கு ரெண்டு வழிகள் தான் இருந்தது. ஒன்று, ஹிஜ்ரத் வேண்டாம் என்று சொல்லி மக்காவுக்கு திரும்பி சென்று தன் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாய் வாழ்வது, அல்லது குடும்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு மதீனாவுக்கு போவது. ரெண்டில் அபூ சலமா ரலியல்லாஹு தேர்ந்தெடுத்தது அல்லாஹ் ரசூலை தான். எனக்கு குடும்பம் வேண்டாம், அல்லாஹ் ரசூல் தான் வேண்டும் என்று கண் கலங்கியவர்களாய் அழுது கொண்டே தன்னந்தனியாய் சேர்ந்தார்கள். போய் மதீனாவை போய் சேர்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். உம்மு சலமா ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னையும் என் குடும்பத்தையும் அபுத்தஹ் என்கிற இடத்தில் இருந்து பிரித்து சென்று விட்டார்கள். நான் ஒவ்வொரு நாளும் அபுத்தஹ் என்கிற இடத்திற்கு வருவேன். என் கணவனை நினைத்து அழுவேன், என் குழந்தையை நினைத்து அழுவேன், காலையிலிருந்து மாலை வரைக்கும் அழுவேன், கடைசியில் மாலையானதும் வீட்டுக்கு திரும்பி விடுவேன். இப்படியே ஒரு வருட காலங்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அழுது கொண்டே இருந்தார்கள். இவருடைய அழுகையை பார்த்து இரக்கப்பட்ட ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவர் உம்மு சலமாவினுடைய குடும்பத்தாரிடத்தில் கோத்திரத்தாரிடத்தில் வந்து பேசினார். நம்முடைய பெண் காலம் முழுக்க அழுது கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி பிரித்தீர்களா? அவர் அழுது கொண்டே இருப்பதனால் உங்களுக்கு என்ன நிம்மதி கிடைத்து விடப் போகிறது? உங்களுக்கெல்லாம் ஈவிரக்கமே வராதா என்று பேசினார். உடனே மனம் மாறினார்கள். நீ உன்னுடைய கணவனோடு போய் சேர்ந்து கொள் என்று விட்டார்கள்.
உடனே அந்த மனிதர் அபூ சலமாவுடைய கோத்திரத்தாரிடத்தில் வந்து பேசினார். தாயை ஒரு பக்கம் பிரித்து விட்டீர்கள், குழந்தையை இன்னொரு பக்கம் பிரித்து விட்டீர்கள், இருவரும் இரு பக்கமும் அழுது கொண்டிருக்கிறார்கள், இதுதான் உங்களுக்கு வந்தது, உங்களுக்கு இரக்கம் சுரக்காதா என்று கேட்டார். அவர்களும் மனம் மாறினார்கள். உடனே தாயையும் பிள்ளையும் சேர்த்து வைத்தார். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா வழித்துணைக்கு யாரும் அந்த நேரத்தில் இல்லை, அல்லாஹ் ஒருவன் துணையாக இருக்கிறான் என்கிற தைரியத்தில், அல்லாஹ்வின் மீது கொண்ட நம்பிக்கையில் தன்னந்தனியாய் மக்காவில் இருந்து மதீனாவை நோக்கி புறப்பட்டார்கள். வழியிலே உஸ்மான் இப்னு தல்ஹா என்கிற பிற்காலத்தில் இஸ்லாத்தை தழுவிய நாயகம் அவருடைய கரத்தில் தான் காபாவினுடைய சாவியை கொடுத்தார்கள். அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா வழியிலே உம்மு சலமா அவர்களை பார்த்து விசாரித்து விட்டு துணைக்கு யாரும் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் நம்பிக்கைக்குரியவராய் மாறிப்போய் அவர்களை அழைத்து கொண்டு மதீனாவின் எல்லையில் விட்டுவிட்டார்கள் வந்து என்கிற செய்தியை பார்க்கிறோம். வரலாற்றிலே ஹிஜ்ரத் செய்த முதல் தம்பதியர்கள் மிகப்பெரிய சிரமங்களுக்கு உண்டானார்கள். மிகப்பெரிய தியாகத்திற்கு பின்புதான் அந்த பயணம் என்பது அமைந்தது என்று பார்க்கிறோம். ஹிஜ்ரத் என்று சொன்னதும் நம்முடைய நினைவுக்கு வர வேண்டிய மிக முக்கியமான நபர் சுஹைபுர் ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சுஹைபுர் ரூமி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்ததற்கு பின்பு ஒரு சில நாட்கள் கழித்து ஹிஜ்ரத் செய்தார்கள். ஒரு பையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டார்கள். வழியிலே குறைஷி வாலிபர்கள் குறுக்கிட்டு நிறுத்தினார்கள். தடுத்து நிறுத்தி பேசினார்கள். சுஹைபே, எங்கிருந்தோ எங்கள் ஊருக்கு வந்தாய், ஒன்றுமில்லாதவராய் வந்தாய், ஏழையாய் வந்தாய், வந்ததற்கு பின்பு எங்கள் ஊரிலே உழைத்து இப்பொழுது மிகப்பெரிய செல்வந்தராய் மாறிவிட்டாய். செல்வங்களையும் சொத்துக்களையும் சேர்த்ததற்கு பின்பு மதீனாவிற்கு சென்று உன் நபியோடு இருக்கலாம் என்று பார்க்கிறாயா, நாங்கள் விடமாட்டோம் என்றார்கள். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு 2-3 அடி பின்னால போனாங்க. உயரமான மேட்டின் மீது ஏறினார்கள். தன் பையில் வைத்திருந்த அம்புகளை எடுத்தார்கள். 14 அம்புகளை எடுத்து வைத்து விட்டு குறைஷி வாலிபர்களை நோக்கி பேசினார்கள். குறைஷி வாலிபர்களே, நான் நன்கு அம்பு எறியக்கூடியவன், குறி தவறாமல் அம்பு எறியக்கூடிய நபர்களில் ஒருவன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என் பாதையில் குறுக்கிடுவீர்களாயின், என்னை தடுத்து நிறுத்துவீர்களாயின் என் அம்புக்கு நீங்கள் இரையாக வேண்டும். அதற்கு பின்பு என் வாளை கொண்டு உங்களோடு போர் செய்வேன். உங்களுக்கு சாவதை தவிர வேறு வழி கிடையாது. ஒருவேளை என்னை விட்டுவிட்டால் என்னுடைய சொத்துக்களை மக்காவில் யாரிடத்திலெல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறேன், எங்கெல்லாம் என்னுடைய தீனார்களையும் திருகங்களையும் புதைத்து வைத்திருக்கிறேன், என்னுடைய ஒட்டகங்களையும் ஆடுகளையும் எந்த பண்ணையில் எல்லாம் விட்டு வைத்திருக்கிறேன் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்கள். உடனே குறைஷி வாலிபர்கள் இரண்டாவதை தேர்ந்தெடுத்தார்கள், பொருளாதாரத்தை தேர்ந்தெடுத்தார்கள். சுஹைப் ரலியல்லாஹு எல்லா விஷயத்தையும் போட்டு உடைத்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க சென்றார்கள். நாயகத்தின் சபைக்குள் நுழைந்த போது பெருமானார் சுஹைபை பார்த்தபோது சொன்னார்கள், ரபி அல் பை உ அபா யஹ்யா, அபூ யஹியாவை, நீ செய்த வியாபாரம் மிகப்பெரிய லாபகரமாய் மாறிவிட்டது. 3 முறை பெருமானார் இந்த வார்த்தையை சொன்னார்கள். அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். வமினன் நாசி மை யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகா அமர்லாத்தில்லா. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியவர்களாய் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியவர்களாய் தங்களையே அர்ப்பணம் செய்து விடுவார்கள், எல்லாவற்றையும் தியாகம் செய்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சில மனிதர்களும் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கினான் என்கிற செய்தியை பார்க்கிறோம். ஹிஜ்ரத் செய்யலாம் என்கிற கட்டளை வந்த பின்பும் சில சஹாபிகள் செய்யாமல் இருந்தார்கள். அல்லாஹ் அப்பொழுது ஒரு வசனத்தை இறக்கினான். அலம் தகுன் அர்துல்லாஹி வாசிஹா ஃபதுஹாஜிரு ஃபீஹா. அல்லாஹ்வுடைய பூமி விசாலமாக இல்லையா, ஒன்னும் உங்களை ஹிஜ்ரத் செய்ய நேரம் வரவில்லையா என்கிற வசனம். இந்த வசனத்தை கேள்விப்பட்டதும் லம்ரா என்கிற சஹாபி, அவர் படுக்க படுக்கையாயிருந்தார், பலகீனமானவராயிருந்தார், வயதானவராயிருந்தார். அந்த முதிர்ந்த வயதிலும் இந்த வசனத்தை கேள்விப்பட்டதும் எப்படியாவது ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து தன் குடும்பத்தாரை தன் மக்களை கூப்பிட்டு பேசினார். என்னை அழைத்து கொண்டு மதீனா செல்லுங்கள் என்று. படுக்க படுக்கையா இருந்தாரு. ஒரு பல்லாக்கு போன்ற ஒன்றை ஒரு வஸ்தின் மீது அவரை படுக்க போட்டு தூக்கி கொண்டு சென்றார்கள். தன்ஈம் என்கிற இடம், மதீனாவுக்கு முன்பே வரக்கூடிய இடம், மதீனாவிற்குள் நுழையவில்லை. தன்ஈம் என்கிற இடத்தில் அவர் இறந்து போனார். விஷயம் மதீனாவால் வாசிக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு தெரிந்தது. பேசிக்கொண்டார்கள், இவர் மாத்திரம் முன்பே ஹிஜ்ரத் செய்து வந்திருந்தால் மதீனாவில் மௌத்தா போயிருப்பார், முஹாஜிர் என்கிற அந்தஸ்தை அடைந்திருப்பார், நிறைய கூலிகளை பெற்றிருப்பார் என்று பேசிக்கொள்ள அல்லாஹு வசனத்தை இறக்கினான். வமை யஹ்ருஜு மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி சும்ம யுத்ரிகுஹுல் மௌத் ஃபகத் வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ். அல்லாஹுதான் முக்கியம் என்று ஒருவர் மக்காவை துறந்து மதீனாவுக்கு செல்கிறார். போகிற பாதையில் இறந்து விட்டார் என்றால் அவருக்கு கூலிகளை வழங்குவது அல்லாஹ்வின் மீது கடமையாயிருக்கிறது. அல்லாஹ் கூலியை வழங்குவான் என்கிற வசனத்தை அல்லாஹ் இறக்கினான் என்கிற செய்தியை பார்க்கிறோம். ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தை எடுத்து பார்த்தால் மிகப்பெரிய சோதனைகள் நிறைந்த பயணமாயிருந்தது, தடைகள் நிறைந்த பயணமாயிருந்தது. அவர்கள் போகிற போது வழியிலே அல்லாஹ் ரசூல் வேண்டுமா அல்லது பொருளாதாரம் வேண்டுமா என்கிற ஒரு பிரச்சனை பரீட்சையை அல்லாஹ் வைத்தான். அல்லாஹ் ரசூலை தேர்ந்தெடுத்தார்கள். அல்லாஹ் ரசூல் வேண்டுமா உன் குடும்பம் வேண்டுமா என்கிற பிரச்சனை பரீட்சையை அல்லாஹ் வைத்தான். அல்லாஹ் ரசூலை தேர்ந்தெடுத்தார்கள். அல்லாஹ் ரசூல் வேண்டுமா உன் உயிர் வேண்டுமா என்கிற பரீட்சை வைத்த போதும் அல்லாஹ் ரசூல் தான் முக்கியம் என்கிற ஒரு உயரிய ஈமானிய பாடத்தை ஹிஜ்ரத் என்கிறது நமக்கு போதிக்கக்கூடியது. ஹிஜ்ரத் போதிக்கக்கூடிய செய்தி இதுதான். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரீட்சை வைப்பான், சோதனைகளை தருவான், கஷ்டங்களை தருவான். அது வறுமையின் மூலம் இருக்கலாம், அல்லது மரணங்களின் மூலம் இருக்கலாம், அல்லது நிறைய பயங்களின் மூலம் இருக்கலாம். அந்த கஷ்டங்களின் போதெல்லாம் ஈமானில் கெட்டியோடு ஈமானில் உறுதிமிக்கவர்களாய் இருக்க வேண்டும். ஈமானுக்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் உன் ஈமானை இழந்து விடாதே என்கிற பாடத்தை தான் ஹிஜ்ரத் நமக்கு போதிக்கிறது. ஹிஜ்ரத்தினுடைய பாடத்தை நாம் விளங்கியவர்களாய், அதுபோல் ஈமானில் உறுதிமிக்கவர்களாய், இறுதி வரை ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நன்மக்களாய் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.